நம்ம வாத்தி ஜெய்சங்கரை பாருங்கப்பா, அவர்கிட்ட இருந்து நீங்க இன்னும் நிறைய விஷயங்களை கத்துக்கணும். இப்படி நான் சொல்லலைங்க, நம்ம இந்தியாவுக்கான இஸ்ரேல் தூதரே வந்து சொல்லியிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். எப்பயுமே நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் மாசா நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுவாரு. இதையெல்லாம் பார்த்து நம்ம தான் அவரை பாராட்டிட்டு இருந்தோம். இப்ப நம்மளையும் தாண்டி வெளிநாட்டு தூதர்கள் கூட இவரை பயங்கரமா பாராட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வகையில இந்தியாக்கான இஸ்ரேல் தூதரான ரேவன் அசார் வந்து நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருக்காரு. இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இஸ்ரேல் வந்து ஜெய்சங்கர் அவர்கள் கிட்ட இருந்து நிறைய விஷயங்களை வந்து கத்துக்கணும். இவர் எப்படி டிப்ளமேட்டிக் ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்றாரோ அதே மாதிரி ஸ்ட்ராட்டஜியை இஸ்ரேலும் வந்து ஃபாலோ பண்ணணும். குறிப்பா சாஃப்ட் பவர் ஸ்ட்ராட்டஜியை நம்மளும் ஃபாலோ பண்ணணும். அப்பனாதான் நம்ம நிறைய வெற்றிகளை அடைய முடியும் அப்படின்னு இது மாதிரி இஸ்ரேலுக்கு இவர் வந்து வார்னிங் கொடுத்திருக்காருங்க. இந்த ஒரு விஷயம்தான் நம்ம எல்லாத்துக்குமே ஆச்சரியமா வந்திருக்கு. இதை வந்து சொன்னவுடனே எல்லாம் சரி, அதென்னப்பா சாஃப்ட் பவர் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. சாஃப்ட் பவர் ஸ்ட்ராட்டஜினா வேற ஒண்ணும் இல்லைங்க. நம்ம பேச்சுல சொல்லணும் அப்படின்னா ஊம குத்தா குத்துறது. நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் இந்த ஊம குத்தா குத்துறதுல எவ்வளோ ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தெரியும். இதைத்தான் இவரும் வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்தையுமே எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு ரொம்ப ஹார்ஸா வந்து ஃபாலோ பண்றாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. சில இடத்துல வந்து நம்ம இந்த சாஃப்ட் பவர் ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு இது மாதிரி இவர் வந்து பேசியிருக்காரு. ஏன்னா நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் இவர் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு பதிலடி கொடுக்கணும்னா கூட கத்தியெல்லாம் பேச மாட்டாரு, ஹார்ஸாலாம் வந்து பேச மாட்டாரு. அப்படியே வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரியே ஊம குத்தா குத்துறதுலதான் நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் வந்து ஸ்பெஷலிஸ்ட். அதனால இந்த ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணுங்கப்பா அப்படின்னு இஸ்ரேல் தூதர் சொல்லியிருக்கிறது தான் நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப ஆச்சரியமா வந்திருக்குங்க. இது மட்டும் இல்லாம இவர் என்ன மாதிரி விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலுக்கு நிறைய சப்போர்ட் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. பயங்கரவாதத்தை கட்டுப்படுத்துறதுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ண முடியுமோ அந்த ஹெல்ப் எல்லாத்தையுமே இந்தியா எங்களுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு இது மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. இப்ப ஏன் நம்மளோட வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களை இந்த மாதிரி சாஃப்ட் பவர் ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்றான்னு சொல்றாங்க அப்படின்னா, அவர் பேசுற விஷயங்கள் எல்லாமே அப்படித்தாங்க வந்து இருக்கும். ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை அப்ப ஐரோப்பிய நாடுகள்லாம் இந்தியாவை பார்த்து தேவையில்லாம விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. பாருங்க, இந்தியா எவ்வளவு சொல்லியும் ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறாங்க, இதெல்லாம் வந்து சரியா, இந்தியா பண்றது ரொம்ப தப்புப்பா அப்படின்னு ரொம்ப ஓவரா பேசிட்டு இருந்தாங்க. இதை பத்தி நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் கிட்ட இது மாதிரி ஒரு கேள்வி வந்து கேட்டாங்க. நீங்க போய் ரஷ்யா கிட்ட கச்சா எண்ணெய் வாங்குறீங்களே, இது கரெக்டா? இதுக்கு ஐரோப்பிய நாடுகள் இந்த மாதிரி விமர்சனம் பண்றாங்கன்னு சொன்னோடனே இவர் என்ன தெரியுமா பதில் சொன்னாரு? ஐரோப்பிய நாடுகளுக்கு ஒரு பெரிய மைண்ட் செட் வந்திருக்குங்க. என்னன்னா, அவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், அது உலகத்துக்கே இருக்கிற பிரச்சனையா வந்து பார்ப்பாங்க. ஆனா உலகத்துல வேற ஏதாவது ஒரு நாடுக்கு பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா இவங்க அதை பத்தி கண்டுக்கவே மாட்டாங்க. இதுதான் இவங்களோட மைண்ட் செட் அப்படின்னு இது மாதிரி அவங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியான்ற மாதிரி பேசியிருந்தாரு.
இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து எல்லாரையுமே ரொம்ப கவர்ந்துருச்சுங்க. ஜெர்மன் சான்சலரான ஓலாஃப் ஸ்கோல்ஸ் கூட ஒரு மீட்டிங்ல பாத்தீங்களா இந்தியன் ஃபாரின் மினிஸ்டர் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்துருக்காருன்னு இந்த ஸ்டேட்மெண்ட்டை அப்படியே ரிப்பீட் பண்ணி வந்து பேசியிருந்தாரு. இது மட்டும் இல்லாம ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையில வெஸ்ட் நாடுகளை எந்த அளவுக்கு விளாசி தள்ள முடியுமோ அந்த அளவுக்கு நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து சூப்பரான பதிலடியை கொடுத்துக்கிட்டே இருந்தாரு. இவ்வளவு ஏன், இப்ப இந்தியாவுக்கும் கனடாவுக்கும் கூட சமீபத்துல ஒரு சில உரசல் போக்கு வந்து போச்சு. அப்போ கூட பிரஸ் மீட்ல ஜெய்சங்கர் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, கனடாவை பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப விவரமா இருக்காங்கப்பா, நாங்க ஏதாவது எங்க நாட்டு நலன்காண்டி செஞ்சோம் அப்படின்னா நாங்க வந்து ஒருதலை பட்சமா செயல்படுறோம், அப்படி பண்றோம் இப்படி பண்றோம்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்க எங்களை பத்தி என்ன வேணா பேசினா அதை போய் நாங்க கேட்டோம் அப்படின்னா எங்களோட கருத்து சுதந்திரம், நாங்க வந்து பேசுவோம்னு சொல்றாங்க. இதெல்லாம் என்னங்க நியாயம், இப்படி எல்லாம் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி கனடாவை வெளுத்து வாங்கியிருந்தாரு. இது மாதிரிதாங்க ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்துக்கு எப்படி பதிலடி கொடுக்கணும், எந்த விஷயத்துக்கு எந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்டை வந்து சொல்லணும் அப்படின்னு அவரோட டோனை கொஞ்சம் கூட உயர்த்தாம அப்படியே மெதுவா பேசியே கலாய்ச்சி விட்டுருவாப்புல. இதனாலதான் இவர் ரொம்ப ஃபேமஸ். இதனாலதான் ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்களை நம்ம மட்டும் புகழாம மத்த நாட்டு தலைவர்களும் பயங்கரமா புகழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.